இன்றைய தினம் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். இந்த அதிகாரம் முழுவதுமாக நான் தியானிப்போமானால், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மேன்மை நிமித்தம் நம்மை நாம் உயர்த்தாதபடிக்கு, அது கர்த்தர் நமக்கு தந்த வாழ்க்கையை குறித்தோ, ஆசீர்வாதங்களை குறித்தோ, திறமையை குறித்தோ, ஊழியத்தை குறித்தோ, சபையை குறித்தோ இருக்கலாம். இதன் மூலம் நம்மை நாம் பெருமையாக பேசாதபடி, நம்மை நாம் உயர்த்தாதபடி, நம்மை நாம் மேன்மை பாராட்டாதபடி நமக்கு பலவீனம் என்கிற ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய சரீர பலவீனமாய் இருக்கலாம். தீர முடியாத வியாதிகள் சரீரத்தில் வந்திருக்கலாம். ஆவிக்குரிய பலவீனமாய் இருக்கலாம். நம்மால் வேதம் வாசிக்க முடியாமல், ஜெபிக்க முடியாமல், துதிக்க முடியாமல், ஆராதிக்க முடியாமல், ஊழியம் செய்ய முடியாமல், தசமபாக காணிக்கைகள் கொடுக்க முடியாமல் இருக்கலாம். அல்லது குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமும் வர முடியாதபடி நம்முடைய கணவனால், பிள்ளைகளால், உற்றார் உறவினர்களால் வரும் பிரச்சனைகள், சபையில் வரும் பிரச்சனைகள், வேலை ஸ்தலத்தில் வரும் பிரச்சனைகள், இவற்றில் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த பலவீனங்களில் கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய பலம் பூரணமாய் விளங்க நாம் என்ன செய்ய வேண்டும்? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் கூறுகிறது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். லூக்கா 18ஆம் அதிகாரம் 9 முதல் 14ஆம் வசனம் வரை நாம் பார்க்கும்போது, ஆயக்காரன் தன்னை தாழ்த்தி தன்னை பாவியாக ஒப்பு கொடுத்து, தேவனே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்றார். தன்னை தாழ்த்தின ஆயக்காரர் நீதிமானாக்கப்பட்டு தன் வீட்டுக்கு திரும்பி போனார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று நமக்கும் கூட நம்முடைய பலவீனங்களில் கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய பலம் வேண்டும் என்றால் நம்மை நாம் தாழ்த்த வேண்டும். நம்மை குறித்தோ, நம் குடும்பத்தில் உள்ளவர்களை குறித்தோ, எந்த மனிதர்களை குறித்தோ நம்மை நாமே பெருமையாக பேசிக்கொண்டிருப்போமானால் தேவன் நமக்கு எதிர்த்து நிற்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ரோமர் 4ஆம் அதிகாரம் 3 முதல் 5ஆம் வசனம் வரை நாம் பார்த்தோமானால், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஒருவன் பாவியை நீதிமான் ஆக்குகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால், இயேசுவால் மாத்திரமே நம் பாவங்களை மன்னிக்க முடியும். இயேசுவால் மாத்திரமே நாம் பரலோகம் செல்ல முடியும். இயேசுவால் மாத்திரமே நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, துக்கத்திலிருந்து விடுதலை தர முடியும் என்று யாதொருவர் விசுவாசித்தாலும் அது அவர்களுக்கு நீதியாக எண்ணப்படும். 34ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம் கூறுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நாமும் கூட கர்த்தரை விசுவாசித்து, நான் ஒன்றுமில்லை, என்னுடைய திறமை ஒன்றுமில்லை, என்னுடைய ஆஸ்தி ஒன்றுமில்லை, என்னுடைய பலம் ஒன்றுமில்லை, எல்லாமே நீங்க தான் ஆண்டவரே என்று நம் பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை நாம் தாழ்த்துவோமானால், தன்னை தாழ்த்தின ஆயக்காரர் நீதிமான் ஆக்கப்பட்டது போல நாமும் நீதிமான் ஆக்கப்படுவோம். அப்பொழுது சங்கீதம் 34:19 வசனத்தின்படி நமக்கு வரும் எல்லா துன்பங்களிலும் பலவீனத்திலும் கர்த்தரே நமக்கு பலமாயிருந்து நம்மை விடுவிப்பார். ஆமேன், அல்லேலூயா.